இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
பழனிக்கு பஸ் ஏறினார் ஒருத்தர் சென்னையிலிருந்து. கண்டக்டர் சொன்னார், போங்க சார், இடம் நிறைய இருக்கு, போய் உட்காருங்க என்றார். ஆனால் அவர் உட்காரவே இல்லை. பஸ்ஸில் அங்கேயும் இங்கேயுமா நடந்துக்கிட்டே இருந்தார். பஸ் செங்கல்பட்டை தாண்டிச்சு. இன்னும் அந்த ஆள் நடந்துக்கிட்டே தான் இருக்கார். மறுபடியும் கண்டக்டர் சொன்னார், என்னங்க ஆச்சு, இத்தனை சீட்டு காலியாக இருக்கே, எங்கேயாவது உட்காரலாமே அப்படின்ட்டு. இல்லை, நான் உட்காரலை அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டலில் வண்டி நிற்க சாப்பிட எல்லோரும் இறங்கிட்டாங்க. ஆனால் அவர் மட்டும் இறங்கலை. கண்டக்டர் திரும்பவும் கேட்டார். அதே பதில்தான். அடுத்து திருச்சி திண்டுக்கல்னு போய்கிட்டே இருக்கு. எல்லோருமே தூங்கி எழுந்துட்டாங்க. இந்த மனுஷன் நடந்துக்கிட்டு தான் இருந்தார். ஒரு வழியாக பழனியும் வந்துடுச்சு. சென்னையிலிருந்து பழனி வரைக்கும் இவர் உட்காராம நடந்துக்கிட்டே தான் இருக்கார் அப்படின்னு சொல்லி கண்டக்டருக்கு ஒன்றுமே புரியலை. என்னதான் ஆச்சு இவருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுல கண்டக்டருக்கு ரொம்பவே ஆர்வம் அதிகமாயிடுச்சு. என்ன விஷயம்னு கேட்கலாம்னு சொல்லிட்டு அவர் இறங்கும்போது அவர்கிட்ட கேட்டார், ஏங்க இப்படி காசை கொடுத்து டிக்கெட் வாங்கிட்டு உட்காராமலேயே பழனி வரைக்கும் வந்தீங்க அப்படின்னு. அதுக்கு அவர் பதில் சொன்னார், பழனிக்கு நடந்து வரதா ஒரு வேண்டுதல், அதனால தான் பஸ்ஸுக்குள்ளே இப்படி நடந்துக்கிட்டே இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். இந்த கதையை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.